ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நிவின் வந்து காவேரி வந்து கேட்பார், என்ன காவேரி நீ பண்ணுறது எல்லாமே ரொம்ப தப்பு காவேரி, உன் கூட எவ்வளோ கனவுகளோடு அவர் வாழலான்ட்டு இங்கே வந்த ஒரு மனுஷனை வந்து நீ வேண்டாம், உன் கூட நான் வாழ மாட்டேன்னு அனுப்புறியே, இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உன்னையும் உன் குழந்தையும் விஜய் எவ்வளோ நேசிக்கிறாரு தெரியுமா, அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுன்ட்டு அப்படியே வந்து நிவின் கேட்கும் போது அப்பா வேறு லெவலுங்க. நிவின் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்றதை வந்து அந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலும் காவேரியோட தோழனாக ஒரு நல்ல தகப்பனாக கூட சொல்லலாங்க. காவேரியோட ஃபீலிங்ஸை எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணுவார். விஜயோட ஃபீலிங்ஸையும் வந்து காவேரிக்கிட்ட கன்வே பண்ணுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த இடத்துல சொல்லுவார், இவ்வளோ சிக்கலுக்கு எதிர்க்கோ இந்த குடும்பத்தில் வந்து உன்னை இட்டுன்னு போகிறேன்ட்டு அவ்வளோ இறங்கி வராரு. எல்லார் மத்தியிலையும் அவர் அசிங்கப்பட வச்சுட்ட காவேரி, உன் உன்னுக்கோசரம் அவர் எவ்வளோ தான் அசிங்கப்படுவார் உன் குடும்பத்துக்கிட்ட, ரொம்ப மோசம் காவேரி, நீ உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் அந்த இடத்துல காவேரியால் உண்மையை சொல்ல முடியல. இதை வேண்டான்னு சொன்னது பாட்டி தான், விஜயோட பாட்டி தான் ஆன்னு சொல்லும் போது என்ன கஷ்டமாக இருக்குங்க பார்க்கவே. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைங்க நிவின்னுட்டு அவர்கிட்ட கேட்கணும் போல் தோணுதுங்க.